மாணவர்களுக்கு வணக்கம். உடம்படுமை புணர்ச்சி இப்போ இது நிறைவுற்ற நிலையில் அடுத்து மகர ஈற்று புணர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, ம அதாவது இம் அப்படிங்கிற எழுத்து நிலைமொழி இறுதியாக வந்தால் எவ்வாறு புணர வேண்டும், எவ்வாறெல்லாம் புணரும், அது வருமொழியை பொறுத்து அல்லது பொறுத்து இல்லை. ஏன்னா மகர ஈற்று புணர்ச்சியில் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாபா மிகும், அதுக்கு மட்டும் நிலைமொழி இது வருமொழி முதல்லையும் நிலைமொழி இறுதிலையும் சில கண்டிஷன், அதாவது இந்த சில விதிமுறைகள் இருக்குது. நான் மகர ஈற்று புணர்ச்சியில் மா அப்படிங்கிற எழுத்து வந்தாவே மவ்வேறு ஒற்றழிந்தது அப்படிங்கிறது வரும். ஸோ அந்த மகர ஈற்று புணர்ச்சியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மா அப்படிங்கிறது எம் அப்படிங்கிற மெய்யெழுத்தை குறிக்கும். ஸோ அதானா இப்போ கவனிங்க. மகர ஈற்று புணர்ச்சி, மகர ஈற்று புணர்ச்சி. இப்போ மகரத்தை ஈற்றாக கொண்டு புணர்ச்சி நிலையில் எவ்வாறு வர வேண்டும், எவ்வாறு வரும் என்பதை பற்றிய ஒரு பாடம் தான் இந்த மகர ஈற்று புணர்ச்சி. அதாவது மகர ஈற்று புணர்ச்சி, மா அப்படிங்கிற எழுத்து ஈற்றெழுத்தாக வந்தால் எவ்வாறு புணரும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு தெளிவு தான் இந்த பாடத்தில். சரிங்களா? அப்போ அதுக்கு பேர் மகர ஈற்று புணர்ச்சி. அப்போது நிலைமொழியில் எந்த எழுத்துக்கள் இருக்கோ அதை வச்சு தான் இது உயிரெழுத்து இருந்தால் உயிரீற்று புணர்ச்சின்னு சொல்லலாம். உடம்படுமை புணர்ச்சியை உயிரீற்று புணர்ச்சின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நிலைமொழி இறுதியில் உயிரெழுத்து வந்திருக்கு இல்லையா, அதனால் அது உயிரீற்று புணர்ச்சி. அப்போ நிலைமொழி இறுதியில் மெய்யெழுத்து வந்துச்சுன்னா இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புன்னு இருக்குது. அதுக்காக நான் அந்த ப பக்கத்தில் ஒன்று கொடுத்துருக்கேன், இங்கே பாருங்க கொடுத்துருக்கேன் இல்லையா, இதை நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நிலைமொழி இறுதியில் மெய்யெழுத்து வந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி, இது பொதுவான புணர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்கே கவனிங்க. இப்போ மரவேர் அப்படிங்கிறது மகர ஈற்று புணர்ச்சிக்குரிய விதி என்ன அப்படின்னா, மவ்வேறு மவ்வேறு ஒற்றழிந்தது உயிரேற ஒப்பவும் வன்மைக்கு இனமாக தெரிபவும் இப்படி நிறையா இருக்குது. நம்ம இன்றைக்கி இதை மவ்வேறு ஒற்றழிந்தது அதை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். மவ்வேறு ஒற்று அழிந்தது. மவ்வேறு அப்படின்னா இந்த மரம், மரவேர் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கணும் அப்படின்னா மரம் கூட்டல் வேர் அப்படின்னு பிரிக்கணும். நீங்கள் பாட்டுக்கு மர கூட்டல் வேர்னு பிரிச்சிடக்கூடாது. ஏன்னா இங்கே அப்படித்தான் இருக்குது, இம்மே காணோம். இப்போ நம்ம என்ன செய்வோம், இங்கே இம்மு தான் இல்லையே, ஏன் தேவையில்லாமல் இம்மு போடணும், அப்போ தவறாக போயிருமே அப்படின்னு நினச்சி நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா மர கூட்டல் வேர். அப்போ மர அப்படிங்கிறது நிலைமொழியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஏதாவது பொருளுடையதாக இருக்கா? இப்போ மரம் அப்படின்னா பொருளாக இருக்குது, ஏதோ ஒரு பொருள், ஆப்ஜெக்ட். சரிங்களா? இப்போ மரம்ங்கிறது பொருள் இருக்குது, ஆனால் மர அப்படிங்கிறதுக்கு என்ன ஒன்றும் இல்லை இல்லையா? அதனால் எப்படி செய்யணும்னா மர வேர் அப்படிங்கிறது மரத்தினுடைய வேரைத்தான் இங்கே மரவேர்னு சொல்கிறோம். அதை சொல்லும்போது அந்த சாரியைக்காக என்ன செய்யணும், மரம் மரவேர் அப்படின்னு சொல்லிடுறோம். மரம் வேர் அப்படின்னு சொல்கிறதில்ல, மரவேர் அப்படிங்கிறத அங்கே மாத்திரை அளவு அங்கே குறைந்தது, மகரத்துக்கான மாத்திரை அளவு அங்கே குறைந்தது. மகர ஈற்று புணர்ச்சியில் பார்க்குறோம்.
மகர குறுக்கம் அப்படிங்கிறதுலையும் இந்த மகர ஈற்று புணர்ச்சி வந்தாவே என்னாகும், அரை மாத்திரையிலேருந்து குறைந்து கால் மாத்திரையாகும், சிலது அடியோட குறையும் அப்படிங்கிறது மரவேர் அப்படிங்கிறது. சரி, அது மாத்திரை அப்படிங்கிற பகுதியில் நம்ம பார்ப்போம். இப்போ மரவேர் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா மரம் கூட்டல் வேர், மரம் கூட்டல் வேர் அப்படின்னு பிரிக்கணும். அப்போ விதி என்ன அப்படின்னா, இந்த ஏன் அடிச்சிருக்கேன் அப்படின்னா மவ்வேறு ஒற்று அழிந்தது. இந்த அழிந்தது அப்படின்னா இப்படி தான் அடித்து காமிக்கணும். ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக தெரிதல் அப்படின்னா இந்த எழுத்தை பிரித்து காமிக்கணும் அப்படின்னா நான் ப்ராக்கெட்டில் பிரித்து காமிச்சிருப்பேன். ஆனால் அந்த எழுத்தை அடிச்சிருக்கேன் இல்லையா, ஏன்னா இது தேவையில்லை, இதை பிரிக்கணுங்கிற அவசியம் இல்லை, மெய் எழுத்தை பிரிக்க முடியாது. ரெண்டாவது, அதுக்கப்புறம் மரம் கூட்டல் வேர் அப்படின்னு எழுதிட்டு மவ்வீறு ஒற்று அழிந்தது. இங்கே ஒற்று அழிந்ததை பிரித்தோம்னா ஒற்று அழிந்தது. இந்த ஒற்று என்னாச்சு, ஒற்றுங்கிறது மெய்யெழுத்தை குறிக்கிறது. ஏற்கனவே உனக்கு என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, மெய்யெழுத்துக்கு உடல் அப்படின்னாலும் மெய்யெழுத்து தான், ஒற்றுனாலும் மெய்யெழுத்து தான், புள்ளி என்றாலும் மெய்யெழுத்து அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதனால் இங்கே மவ்வீறு, மவ்வீறுனா மகரம் இறுதியாக கொண்ட ஈற்றெழுத்து, மகரத்தை இறுதியாக கொண்ட ஒரு சொல் மவ்வீறு. ஒற்று, ஒற்றுங்கிறது மெய்யெழுத்து. ஒற்று என்னாச்சு அப்படின்னா அழிந்தது. என்னாச்சு, அழிந்தது. ஏன் சார் இங்கே மா இவ்வீறு, மா ஈறு அப்படின்னு போடக்கூடாதா, மவ்வீறு அந்த எழுத்து நடைக்காக மவ்வீறுன்னு சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. மாங்கிற ஈற்றெழுத்து, சரிங்களா, மாங்கிற ஈற்றெழுத்து ஒற்றெழுத்தாக இருக்குது, அது என்னாச்சு அப்படின்னா அழிந்தது. அதாவது இதுதான் பொருள், அதுதான் மவ்வேறு ஒற்று அழிந்தது, மவ்வேறு ஒற்று அழிந்தது, ஒற்றுனா மெய்யெழுத்து. அப்போ என்னாச்சு, இது அழிஞ்சாச்சு, ஆட்டோமேட்டிக் என்னாகும், மர கூட்டல் வேர் மரவேர் இப்படி எழுதிக்கலாம், அல்லது மரவேர்னு எழுதிக்கலாம். மரவேர்னு டைரெக்டாக எழுதுறாலும் எழுதிக்கலாம். ஸோ இதுதான் மகர ஈற்று புணர்ச்சி. இப்போ மகர ஈற்று புணர்ச்சிக்கு அடுத்து இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு விதிகளை மட்டும் வரக்கூடிய அந்த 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 சொ அந்த விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்காக தான் இதில் ஒன்று இதில் ஒன்று சொல்லியிருக்கேன். இப்போ இதுலேயும் பாருங்கள், ஒரே விதி தான், இதுலேயும் ஒரே விதி தான். மவ மவ்வேறு ஒற்றழிந்தது ஒரே விதி தான். அதே மாதிரி இங்கே பாருங்கள், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிறது ஏன் இங்கே சொல்லியிருக்கேன் அப்படின்னா இதுலேயும் ஒரே விதி தான் வந்திருக்கு. பாருங்களேன், அருள் இறை அப்படிங்கிறது, அருள் இறை அப்படிங்கிறத அருள் கூட்டல் இறை அப்படின்னு பிரிக்கலாம். அருள் கூட்டல் இறைன்னு பிரித்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருள் இறையில் இல்லு கூட்டல் ஈ என்ன அப்படின்னா இது உடல், அதாவது மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து. அப்போ இது ரெண்டும் சேரும்போது என்ன அப்படின்னா இல்லு கூட்டல் ஈ எனது லீ, இந்த எழுதியிருக்கேன் இல்லையா, லீ. இப்போ என்ன விதியின்படி வருது அப்படின்னா உடல் மேல் இந்த இந்த உடல் மேல் இந்த உயிர் வந்து நிலைமொழி வருமொழி இருக்குன்னு சொல்லியா, அந்த நிலைமொழி இறுதியில் உள்ள உடல் அதாவது மெய்யெழுத்து, வருமொழி முதல்ல உள்ள உயிரெழுத்து. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஸோ இயல்பாக புணரும், இயல்பாக சேரும் அப்படிங்கிறது. சேர்ந்தா என்ன ஆகும், இல்லு குடல் ஈ லீ. அப்போ அரு அப்போ இல்லு கூட்டல் ஈ என்னாச்சு? லி ரை. சரிங்களா? இப்போ அருள் இறை அப்படிங்கிறது. இப்போ இது ரெண்டுமே ஒரே ஒரு விதியை வைத்து எழுதக்கூடிய புணர்ச்சி நிலைகள். மகர ஈற்று புணர்ச்சி. மகர ஈற்று புணர்ச்சியில் ஒரு விதி மட்டும் நிறையா வருது. ம நின்ற உயிர் முன் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாபா மிகும், அதுக்கப்புறம் உடல்மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு, ஏனைய உயிர் விளைவும், உளம்படுமை புணர்ச்சி, இதெல்லாம் கலந்தே வரும் மகர ஈற்று புணர்ச்சியில். உனக்கு புரியணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு உனக்கு அந்த ஒரு விதி மட்டும் வர்றது மாதிரி உனக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன். இதெல்லாம் புத்தகத்தில் இல்லை, இப்போ இது நானாக கொடுத்துருக்கேன். புத்தகத்தில் இருக்கிறத நீங்களாக என்ன செய்யணும் அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணி பா பார்க்கணும். இந்த புத்தகத்தில் உள்ளது ஒன்று ரெண்டு நான் கீழே ஒரு சிலதை கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் கவனிக்கணும். அப்போ மரவேர் அப்படிங்கிறத மரம் கூட்டல் வேர்னு பிரித்தாச்சு. மரம் கூட்டல் வேர்னு பிரித்ததுக்கப்புறம் மவ்வேறு ஒற்றழிந்தது அப்படிங்கிற விதிப்படி மர வேர் அப்படின்னு ஆகுது. அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதியை வச்சு நம்ம ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம் அப்படின்னா அருளிறை அப்படின்னு பார்க்கலாம். இது அருளிறை மட்டும்தானே சார், நிறையா இருக்குது. நான் என்று, அவன் இல்லை, சரிங்களா, உள்ளொன்று, இந்த மாதிரி நிறையா சொல்லலாம். உள்ளொன்றுங்கிறது தனிக்குரிமை ஒற்று உயிரும் இரட்டும் அப்படிங்கிற வரும். பாருங்கள், கவனிங்க. இப்போ அருள் கூட்டல் இறை, அருள் கூட்டல் இறை, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிறது இப்படி என்ன ஆச்சு அப்படின்னா அருள் இறை. நீங்கள் இந்த புத்தகத்தெல்லாம் எழுதியிருப்பாங்க, நீங்கள் டென்த்துலலாம் படிச்சிருப்பீங்க. என்ன படிச்சிருப்பீங்கன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இந்த இல்லு கூட்டல் ஈ என்ன ஆகுதுன்னா லீ என்று புணர்ந்தது. இந்த வசனம்லாம் வேண்டாம், நம்மளுக்கு விதியை மட்டும் சொன்னால் போதுமானது. இங்கே அது மாதிரி எழுத வேண்டாம். மவ்வேறு ஒற்றழிந்தது அப்படிங்கிற விதிப்படி மாங்கிற மெய்யெழுத்து ஒற்றாக இருந்து நிலைமொழி இறுதியாக ஒற்றாக இருந்து அழிந்தது. இந்த விஷயம்லாம் வேண்டாம். அது வந்து டென்த்து வரையும் படிச்சிருப்பீங்க. இப்போ வந்து நீங்கள் ஹையர் செகண்டரி படிக்கிறதுனால இந்த விதியை மட்டும் எழுதினா போதுமானது. மவ்வேறு ஒற்று அழிந்தது, மவ்வேறு ஒற்று அழிந்தது அப்படின்னு சொல்லி நானே அழிச்சிட்டேன். மரவேர், சரிங்களா, மர வேர் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அருளிறை அப்படிங்கிறது மாதிரி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, இங்கே மவ்வேறு ஒற்றழிந்தது. ஸோ இந்த விதியில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து மகர ஈற்று புணர்ச்சியில் அடுத்து பாருங்க. மகர ஈற்று புணர்ச்சியின் அடுத்த எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மரச்சட்டம். மர சட்டம் அப்படிங்கிறது. இங்கே அதே மாதிரி மர கூட்டல் சட்டம்னு பிரிச்சிடக்கூடாது. எப்போதுமே மரம் கூட்டல் சட்டம் அப்படி பிரிக்கணும். அப்படி பிரித்தா தான் இங்கே வரும். இங்கே பாருங்க, மரம் கூட்டல் சட்டம்னு பிரித்தாச்சு. இதை வந்து சா, சரிங்களா, சட்டம், மரம் கூட்டல் சட்டம் பிரித்தாச்சு. அதுக்கப்புறம் மவ்வேறு ஒற்றழிந்தது. இந்த மா அப்படிங்கிறது ஒற்று அழிந்தது. அழிந்த நிலை அடுத்த ஸ்டெப் எப்படி வரணும்? அப்போ இந்த ஒற்று அழிஞ்சிருச்சு இல்லையா, இந்த மெய்யெழுத்து அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன வரணும்? இருக்கிறது என்ன இருக்குது? மர கூட்டல் சட்டம் இருக்குது. மர கூட்டல் சட்டம் அப்படின்னு இருக்குது. சரி, இங்கே விதி என்ன அப்படின்னா இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தபா மிகும் அப்படின்னு வரணும் சார். ஏன் நான் வந்து நின்ற உயிர் முன் காசா தபா மட்டும் போட்டிருக்கேன் அப்படின்னா, இயல்பினும் விதியினுமே நான் என்ன அப்படின்னா, இயல்பு புணர்ச்சியாக இருந்தாலும் சரி, வேற்றுமை புணர்ச்சியாக இருந்தாலும் சரி, அங்கே உள்ள சொற்கள் ஒரு வேற்றுமை உருபே இருக்கலாம். இப்போ இப்போ உதாரணத்துக்கு இதில் வேற்றுமை உருபு இருக்குது. மரச்சட்டம், மரத்தின் சட்டம், ஐந்தாம் வேற்றுமை உருபை ஏற்றிருக்கு இந்த சொல். மர கூட்டல் சட்டம்ங்கிறது மரச்சட்டம் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம் அப்படின்னா மரத்தின் சட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மரத்தை சட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, மரத்துக்கு சட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, மரத்தால் சட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, மரத்தின் சட்டம் அப்படிதான் சொல்லணும் இல்லையா? அப்போ அங்கே என்ன அப்படின்னா வேற்றுமை உருவை ஏற்றது. அதனால தான் இங்கே சொல்லியிருக்காங்க, இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காச தப மிகும் அப்படிங்கிறது விதி. இருந்தாலும் அதையும் எழுதலாம், தப்பு இல்லை. அது ரொம்ப லென்த்தாக போகும் அப்படிங்கிறக்கா என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா நின்ற உயிர் முன் காசா தப மிகும். நம்மளுக்கு இங்கே விஷயமே இதுதான். நின்ற உயிர் முன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நிலைமொழியில் நிற்கின்ற உயிரெழுத்துக்கு முன்னாடி. நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நின்ற உயிர் முன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிலைமொழியில் நிற்கின்ற உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்குது? ச அப்படிங்கிற எழுத்து இருக்குது. இங்கே எங்கே சார் உயிரெழுத்து இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. அப்போ இந்த நிலைமொழியை உள்ள ரா அப்படிங்கிற எழுத்தை பிரிங்க, இரு கூட்டல் ஆ. இப்போ ஆங்கிறது என்ன எழுத்து? உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்து இறுதியாக நிற்குதா? ஸோ அதனால தான் நின்ற உயிர் முன் க ச த ப மிகும். க ச த ப மிகும்னு என்ன அர்த்தம்னா இந்த க வந்துச்சுன்னா அதோட ஒற்று இக்கு அப்படிங்கிற ஒற்று எழுத்து மிகுமா. இங்கே நிலைமொழி சாரி வருமொழி முதல்ல, இங்கே சா அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. அப்போ சாங்கிற எழுத்து வந்துன்னா இச்சுங்கிற ஒற்றெழுத்து மிகணும். இங்கே தா வந்தால் தாங்கிற ஒரு இத்துங்கிற ஒற்றெழுத்து மிகணும். பா அப்படின்னு இருக்கு இல்லையா, பா வந்தால் இப்புங்கிற ஒற்றெழுத்து மிகணும். ஸோ இது மட்டும் தான் வருமா? இல்லை, இங்கே கொடுத்துருக்கேன், நான் சொல்கிறேன் பாருங்கள், இதை முடிச்சிடுறேன். நின்ற உயிர் முன் க ச த ப மிகும், மிகுந்தாச்சா? இந்த ஒற்றெழுத்து மிகும். நின்ற உயிர் முன் க ச த ப மிகும், இந்த காவே வராது, இந்த ஒற்று மிகும். அப்போ என்னாச்சு அப்படின்னா இதோட ஒற்றெழுத்து என்னது? இச்சு. அந்த இச்சு தான் இங்கே இருக்குது. மரச்சட்டம். இப்போ மரச்சட்டம் அப்படிங்கிறது இப்படி இப்போ உங்களுக்கு வந்து சார் இதை மட்டும் ஒரு விதியாக இருக்குது. நின்ற உயிர் முன் காசா தப மிகும், இது மட்டும் ஒரு தனி விதியாக இருக்கா? இருக்குது, நம்ம புத்தகத்தில் இருக்குது. பொது பொதுச்சிறப்பாக ஆ பொதுச்சிறப்பு பொதுச்சிறப்பு அப்படிங்கிற ஒரு பகுதி நம்ம நடத்தின இயல்புலேருந்து நான் பார்த்துருக்கேன். பொதுச்சிறப்பு அப்படிங்கிற எடுத்து பாருங்கள், உனக்கு எக்ஸசைஸ் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அதை எடுத்து பாருங்கள். அதில் இயல்பினும் விதியின் நின்ற உயிர் முன் காசா தபா மிகும் போட்டிருக்கும். அப்போ அது மட்டும் அந்த விதி மட்டுமே வரும், அங்கே மகர ஈற்று புணர்ச்சிலாம் வராது. ஆனால் இங்கே என்ன அப்படின்னா மரச்சட்டம் அப்படிங்கிறத மகர ஈற்று புணர்ச்சியும் வருது, நின்ற உயிர் முன் காசா தபா மிகும் இரண்டு விதிகள் வருது இல்லையா? அதனால் இதை இந்த மகர ஈற்று புணர்ச்சி நடத்துனதால் இதை இங்கே இங்கே கொடுத்துருக்கேன். மரச்சட்டம் மரத்தடி பாருங்கள், சொல்கிறேன் பாருங்கள். மரச்சட்டம் அதுக்கு முன்னாடி பாருங்கள், இங்கே குறிப்பு பாருங்களேன். இந்த க ச த ப மிகும் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த க ச த ப அப்படின்னு எழுத்துக்கள் மிகும் அப்படின்னு எப்படின்னா நிலைமொழி இறுதியில் உயிரெழுத்து வந்திருக்கும், மறைமுகமாக வந்திருக்கும். வருமொழி முதல்ல இந்த கால்லேருந்து கவ் வரையும், இந்த கால்லேருந்து கவ் வரையும் என்னென்ன இருக்குது? கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கவ் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சா அந்த வரிசை சாலேருந்து சவ் வரையும், அதே மாதிரி தாலேருந்து தவ் வரையும், பால்லேருந்து பவ் வரையும். இந்த மாதிரி எந்த எழுத்துக்கள் வந்தாலும் சரி, இந்த இடத்துல சா இல்லாமல் சீ இருக்குது அப்படின்னா இச்சு தான் வரும். அந்த மாதிரி இப்போ கால்லேருந்து கோ கவ் இருக்கு இல்லையா? இந்த எழுத்துக்கள் எந்த எழுத்துக்கள் வந்தாலும் சரி இதோட வர்க்கம், இதைத்தான் இந்த வர்க்கம்னு சொல்கிறோம். கால்லேருந்து கவ் வரை உள்ள இடைப்பட்ட எழுத்துக்கள் எல்லாமே வர்க்க எழுத்துக்கள் அப்படிங்கிறோம். இந்த காவோட வர்க்கம் ககர வர்க்கம். இப்போ ககர வர்க்கம்னா என்னென்ன அப்படின்னா என்னென்ன சொல்லணும்? கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ இதெல்லாம் சொல்லணும். ககர வர்க்கம் என்ன அப்படின்னா, அல்லது ககர வரிசை என்ன அப்படின்னா அதை சொல்லணும். அதே மாதிரி இந்த சகர வரிசை அப்படிங்கிறது என்னன்னா சா சா சி சு சே சை சோ சௌ அப்படிங்கிற எழுத்துக்களை சொல்லணும். இதெல்லாம் வந்து அதோட வர்க்கம் அல்லது வரிசை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி எழுத்துக்கள் எது வந்தாலும் சரி எந்த மெய்யெழுத்தான் வரும் அப்படின்னா இக்குங்கிற மெய்யெழுத்தான் வரணும். எங்கே? வருமொழி முதல்ல, வருமொழி முதல்ல இந்த எழுத்துக்கள்லாம் க ச த பலேருந்து இந்த கவு வரையும், சரிங்களா? இந்த எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அந்தந்த மெய்யெழுத்து வரும். இப்போ கா வந்து காலேருந்து கவு வந்துச்சுன்னா என்ன வரணும்? இக்குங்கிற மெய்யெழுத்து. அதே மாதிரி சாலேருந்து சவ் வரையும் சவ் வந்துச்சுன்னா இச்சுங்கிற மெய்யெழுத்து. அதே மாதிரி தால்லேருந்து தவ் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா இத்துங்கிற மெய்யெழுத்து. அதே மாதிரி பால்லேருந்து பவ் அப்படிங்கிற எழுத்து வந்துச்சுன்னா இப்புங்கிற மெய்யெழுத்து வரணும். அப்போ இங்கே தான் க ச த ப மிகுங்கிறது இதுதான். க ச த ப மிகும்னா இதோட ஒற்றெழுத்துக்கள்லாம் மிகும். இந்த காவோட ஒற்றெழுத்து, சாவோட ஒற்றெழுத்து, தாவோட ஒற்றெழுத்து, பாவோட ஒற்றெழுத்துலாம் மிகுந்து வரும். எப்போ? வருமொழியில் இந்த க ச த ப வந்துச்சு, அந்த வர்க்கம் வந்துச்சுன்னா. அப்போ பாருங்கள், மறுத்திரும்பி பாருங்கள் இங்கே. இப்போ மரச்சட்டம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா மரம் கூட்டல் சட்டம். இப்போ மரச்சட்டம் எவ்வகை புணர்ச்சி? இது ஒரு ஒன்வேர்டு. மரச்சட்டம் எவ்வகை புணர்ச்சி? மகர மகரேற்று புணர்ச்சி. கீழே ஆப்ஷன் என்ன கொடுத்துருப்பாங்க? உடம்படுமை புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, மகர ஈற்று புணர்ச்சி, உயிரீற்று புணர்ச்சி இப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ரெண்டு கண்டிஷன் இருக்குது. மெய்யீற்று புணர்ச்சியும் போடலாம், மகர ஈற்று புணர்ச்சியும் போடலாம். அப்போ இதில் ரெண்டில் எது சார் சரி அப்படின்னா மகர ஈற்று புணர்ச்சிங்கிறது சரியானது. ஏன்னா மரம் இம்முங்கிறது மெய்யெழுத்தானே. அப்போ அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுக்க மாட்டாங்க. நான் உனக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு தெளிவுக்காக சொல்கிறேன். இதை மெய்யீற்று புணர்ச்சியும் சொல்லலாம். ஏன் அப்படின்னா மரம் அப்படிங்கிறத பிரித்து பாருங்கள். மரம் அப்படிங்கிற சொல்லோட இறுதியில் என்ன இருக்குது? இம் இருக்கு இல்லையா? இம்முங்கிறது என்ன எழுத்து? மெய்யெழுத்து. அப்போ மெய்யெழுத்து இறுதியாக கொண்ட புணர்ச்சி தானே. அப்போ மெய்யீற்று புணர்ச்சியும் சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் ஏன் மகர ஈற்று புணர்ச்சின்னு சொல்கிறோம் அப்படின்னா மா அப்படிங்கிற மெய்யெழுத்து இறுதியாக கொண்டு மா என்ற மெய்யெழுத்து இறுதியாக கொண்டதுனால இது மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். மகரம் அப்படின்னாவே இம்மு தான்.
மாவை குறிக்காத. இங்கே ககரம் அப்படின்னாவே அப்படி இம்முதான், இந்த கா அப்படின்னாவே இக்கத்தான் குறிக்குது. கா ச த ப மிகும்னா இந்த கா மிகாது, சா மிகாது, தா வராது, பா வராது, இதோட ஒற்றுக்கள் தான் வரும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. அதனால தான் நின்ற உயிர் முன் நிலைமொழியில் நிற்கின்ற உயிரெழுத்துக்கு முன்னாடி முன்னர் க ச த ப வந்துச்சுன்னா இதோட ஒற்றுக்கள் மிகுந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் விளைவாக இந்த இச்சு அப்படிங்கிற எழுத்து, இச்சுங்கிற இந்த மெய்யெழுத்து ஒற்றெழுத்து வந்தது அப்படிங்கிறதுக்கு இங்கே தெளிவுபடுத்திக்கோங்க. இப்போ இப்படி தான், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவனிங்க, அதே மாதிரி இப்போ இயல்பினும் இதயம் நின்ற உயிர்முன் காசா தாபா மிகும் வரும் இல்லையா? அப்போ உடம்படுமையோடு சேர்ந்து வர்றது மாதிரி ஒரு சொல் தேடி தேடும்போது மர உரி அப்படிங்கிற சொல் எனக்கு கிடைத்தது. இப்போ உடம்படுமையை வச்சு நம்ம அந்த சொல்ல மகர ஈற்று புணர்ச்சி எழுதணும் அப்படிங்கிறது ஒரு சொல். இப்போ மர உரி அப்படிங்கிறத எப்படியும் தருகிற கேள்வி, மரம் கூட்டல் உரி அப்படின்னு பிரிச்சுக்கலாம். இப்போ மவ்வேறு ஒற்று அழிந்தது இல்லையா? மவ்வேறு ஒற்று அழிந்தாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா மர கூட்டல் உரி, மர கூட்டல் உரி. இப்போ நிலைமொழியிலையும் வருமொழியிலையும் உயிரெழுத்துக்கள் இருக்குது. நிலைமொழி இறுதியிலையும் வருமொழி முதல்லையும் உயிரெழுத்துக்கள் இருக்குது. அவ்வாறு உயிரெழுத்துக்கள் வந்தால் அங்கே உடம்படுமை தோன்றணும்னு சொல்லிங்க இல்லையா? அப்போ உடம்படுமை எந்த உடம்படுமை வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரா நிலைமொழி இறுதியில் உள்ள எழுத்தை வச்சு தான் நம்ம எந்த வகையான உடம்படுமை போடணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கணும். அப்போ ரா அப்படிங்கிற எழுத்தை பிரித்தோம்னா இரு கூட்டல் ஆ. அப்போ ஆங்கிற எழுத்து வந்திருக்கு, ஆவா. அப்போ ஏனை உயிர்வழி வவ்வும் அப்படிங்கிற உடம்படுமை விதி இங்கே வரும். ஏனை உயிர்வழி வவ்வும், ஏன்னா இ இ ஐ இது அல்ல, அதனால் மற்ற எழுத்துக்கள் வந்ததுனால மற்ற உயிரெழுத்துக்கள் வந்ததுனால ஏனை உயிர்வழி வவ்வும் அப்படிங்கிற விதி இங்கே சிறந்த சால சிறந்தது பொருத்தமாக இருக்கும். அப்படின்னால இப்போ மர கூட்டல் உரி, மர கூட்டல் உரி வகர உடம்படுமை பெற்றது. எந்த விதியின்படி? ஏனை உயிர்வழி வவ்வும் அப்படிங்கிற விதிப்படி. இந்த பிரிச்சோம்னா என்னாகும் சார்? இதை சேர்த்தோம்னா இவ்வு கூட்டல் ஊ என்னதுன்னா இந்த உ இங்கே சேவை எழுதலாம், அதனால் இங்கே எழுதியிருக்கேன். இவ்வு கூட்டல் ஊங்கிறத பிரிச்சோம்னா வு. அப்போ என்ன விதி அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே மர உரி. அப்போ பாருங்கள், இப்போ மர உரிங்கிறது மகர ஈற்று புணர்ச்சி தான். இருந்தாலும் இதில் இப்போ ஏன் சார் நின்ற உயிர் முன் காசா தாப்பா ஏன் சார் வரல? இப்போ நிலைமொழி என்ன இருக்குது அப்படின்னா மெய்யெழுத்து, இங்கே என்ன இருக்குது? உயிரெழுத்து வந்துருக்கு. அதனால் இங்கே நின்ற உயிர் முன் காசா தாபா மிகும் வராது. ஏன் அப்படின்னா கா ச தாபா வந்தால் தான் அந்த விதி. இப்போ இந்த மாதிரி சில கண்டிஷன் நிறையா இருக்குது புணர்ச்சியில், குழப்பிக்கிறாம கொஞ்சம் தெளிவு தெளிவாக கேளுங்க. ஸோ இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். மர உரி புணர்ச்சி விதி தருக, இது கேள்வி. மரம் கூட்டல் உரி அப்படின்னு பிரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் மவ்வேறு ஒற்று அழிந்தது, மவ்வேறு ஒற்று அழிந்தது, அப்புறம் மகரம் அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பேலன்ஸ் என்ன அப்படின்னா மர கூட்டல் உரி. அதுக்கப்புறம் இந்த நிலைமொழி இறுதியில் என்ன எழுதுக்கு பாருங்கள், இங்கேயும் உயிரெழுத்து இருக்குது, இங்கேயும் உயிரெழுத்து இருக்குது, இங்கே மறைமுகமாக இருக்குது, இங்கே வெளிப்படையாக இருக்குது. இந்த மறைமுகமாக உள்ளது என்ன? ரா அப்படிங்கிற எழுத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கு உயிரெழுத்து. அப்போ ராவை பிரித்தோம்னா இரு கூட்டல் ஆ அப்படிங்கிற எழுத்து. அப்போ உயிரெழுத்து தான் நிலைமொழி இறுதியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன விதி வரும்னா ஏனை உயிர்வழி வவ்வும் அப்படிங்கிற விதிப்படி வகர உடம்புரிமை பெற்றது மர கூட்டல் உரி. அதுக்கப்புறம் உடம்பில் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிறது மர உரி என்றானது. சரி, இந்த மாதிரி எடுத்துக்காட்டுகள் நிறையா இருக்குது. அதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா புத்தகத்தில் நோட்ஸில் பார்த்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். நான் எக்ஸசைஸும் தந்திருக்கேன் பின்னாடி. இப்போ இந்த வகுப்பில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா மகர ஈற்று புணர்ச்சி பார்த்துருக்கோம். அதாவது மகர ஈற்று புணர்ச்சி, மகரம் அப்படிங்கிற எழுத்து தனி தனிநிலையாக மவ்வேறு ஒற்றழிந்தது, அந்த விதியை மட்டும் எழுதும்போது மரவேர் அப்படின்னு பார்த்தோம். அந்த மகர ஈற்று புணர்ச்சிக்குள்ளே வேற ஒரு விதி நின்ற உயிர் முன் காச தப மிகும் அப்படிங்கிற விதி வந்துச்சுன்னா எப்படி புணரும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்துருக்கோம். அதே மாதிரி மகர ஈற்று புணர்ச்சிக்குள்ளே உடம்படுமை புணர்ச்சி வந்தால் எப்படி எழுதுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு மர உரி அப்படிங்கிறத எழுதியிருக்கோம். மரம் கூட்டல் உரின்ட்டு ஏனைய உயிர் ஒளி வவ்வும், மவ்வீர் ஒற்றழிந்து ஏனைய உயிர் ஒளி வவ்வும், இதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ இதெல்லாம் பார்த்துருக்கோம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா எனக்கு அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க. Thank you very much. இந்த பயிற்சி கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த பயிற்சி வந்து அடுத்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் இதான் தொடர்ச்சி இன்னொரு புணர்ச்சி இருக்குது, அதை சொல்லிவிட்டு நம்ம புண புணர்ச்சி கொடுக்கலாம் அல்லது ஒரு எடுத்துக்காட்டாக கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். இந்த அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க.